பூர்வாசிரமம் சிறுகதை ஆசிரியர் பீஷ்மன் அவர்கள். மணி ஐந்தரை ஆகிவிட்டது. இன்னும் அவர் வந்த பாடியில்லை. வாசலுக்கும் உள்ளுக்கும் அலைந்து அலைந்து வசந்திக்கு கால்களும் மனமும் களைத்து போய்விட்டிருந்தன. ஒரு மணி நேர அனுமதிக்கு எழுதி கொடுத்துவிட்டு சீக்கிரமே வந்து விடுவதாக சொல்லிவிட்டு போயிருந்தான் சுதாகர். எதிர்பாராத விதமாக அவசர வேலை ஏதாவது வந்து சேர்ந்திருந்தால்? ம்ஹும், அதெல்லாம் கூடாது. அவர் இன்று சீக்கிரமாக வந்துதான் ஆக வேண்டும். வந்து விடுவார். வாழ்விலே அவர்கள் இணைந்த பிறகு முதல் முதலாக இன்றுதான் உல்லாசமாக வெளியில் கிளம்ப நினைத்திருந்தார்கள். அது ஏமாற்றமாக முடிவதை அவள் விரும்பவே இல்லை. எப்படியும் அவர் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து விடுவார் என்று மனதுக்குள் சொல்லிக்கொண்டே அவள் மறுபடியும் வாசலுக்கே வந்த பொழுது அவசர அவசரமாக சுதாகர் தெருக்கோடியில் வந்து கொண்டிருப்பது தெரிந்தது. தன் எண்ணத்தின் வலிமைதான் அவரை அழைத்து வந்துவிட்டதாக ஒரு நினைப்பு அவளுக்கு. அந்த பெருமையில் நிலை கொள்ளாத மகிழ்ச்சியில் வாசல் என்பதையும் மறந்து வாய் விட்டு சிரித்து விட்டாள் அவள். புறப்படலாமா என்று கேட்டுக்கொண்டேதான் வந்தான் அவன். முகத்தில் வழியும் வியர்வையை கை குட்டையினால் துடைத்தவாறே ம் என்று அழகாக தலையசைத்தாள் அவள். நீ நாலு மணிக்கே மேக்கப் எல்லாம் முடிச்சுட்டு உட்கார்ந்திருக்க. நான் அப்படி ஆஃபீஸ்ல இருந்து வர முடியுமா? முகத்தை கழுவிண்டு வரலாமா, இல்லை இப்படியே கிளம்பணுமா என்றான் அவன் சிரித்து கொண்டே. நான் ஒன்றும் அப்படியெல்லாம் சொல்லலை என்றாள் அவள் பொய் கோபத்துடன். சரி சரி, உள்ள வாங்கோ. முகம் கோபமாக நடித்தாலும் நடையின் துள்ளல் உள்ளத்து மகிழ்ச்சியை காட்டி கொடுத்து விட்டது. காப்பி கிடைக்குமா என்று கேட்டான் அவன் காலணியை கலற்றி கொண்டே. எல்லாம் கிடைக்கும், சீக்கிரமாக போய் முகத்தை கழுவி கொண்டு வாங்கோ. உத்தரவு தேவி. பொய் கோபம் போய்விட்டது. அவள் சிரித்து விட்டாள். கேலியும் கிண்டலுமாக அவர்கள் வீட்டை பூட்டி கொண்டு வெளியில் கிளம்பும் பொழுது மணி ஆறாகி விட்டது. மணி ஆறு ஆயிடுத்து என்ற முகத்தை சுளித்தாள் அவள். டிக்கெட் ரிசர்வ் பண்ணியாச்சு. படம் ஆறரைக்குத்தான் ஆரம்பமாகும். இன்னும் அரை மணி நேரம் இருக்கிறது. சாவகாசமாக போகலாம். ஆனாலும் நீங்கள் ரொம்ப ஸ்லோ. இப்போ எவ்வளவோ தேவலை. முன்னெல்லாம் நாங்கள் படத்துக்கு கிளம்புற போதே ஆறரை ஆகிவிடும். அவன் சிரித்தான். அவள் மனதில் அவன் பேச்சு ஒரு கொக்கியாக மாட்டிக்கொண்டு நின்றது.
அவர் நாங்கள் என்று கூறும் பொழுது தன்னுடன் அவளையும் சேர்த்துத்தான் குறிப்பிடுகிறார். அந்த அவள் வசந்தி இல்லை. வசந்திக்கு முன்னால் அவள் ஸ்தானத்திலே அவருடன் இணைந்து இருந்த அவள் வேறொருத்தி. அவர் நினைப்பிலே அவள் இன்னும் நிறைந்துதான் இருக்கிறாள். வசந்திக்கு என்னவோ போல இருந்தது. இன்று அவளுடன் பேசி சிரித்து கொண்டு நடப்பதைப் போலவே முன்னால் வேறொருத்தியுடன் எத்தனையோ முறை அவர் நடந்து போயிருக்கிறார் என்ற உண்மையை நினைக்கும் பொழுது அது அவளுக்கு ஏற்கனவே தெரிந்த விஷயமாக இருந்தும் ஏனோ வேதனையாகத்தான் இருந்தது. அவருடைய இதயத்தில் தனக்கு ஒரு பாகம்தான் ஒதுக்கப்பட்டிருக்கிறதோ? தன்னுடன் நடந்தும் வாழ்க்கையிலே சென்று போன நாட்களின் சாயையை காணும் இன்பத்தில் தான் அவர் மிதக்கிறாரோ? தன் கேள்விக்கு விடை தேடுவதைப் போல அவள் திரும்பி அவர் முகத்தை கூர்ந்து பார்த்தாள். சலனமில்லாத அமைதியுடன் நிறைந்த மகிழ்வொளியில் அந்த முகம் அவளை கனிவோடு பார்த்தது. என்ன யோசனை திடீரென்று? ஒண்ணுமில்லையே. என்ன பெண்களோ, அவர்களும் அவர்களுடைய மனதும். உங்களுக்கு அநேகம் பெண்களுடைய மனதை பற்றி தெரியும் என்று நொடித்தாள் அவள். அதிகமில்லாது போனாலும் இரண்டு பேரை பற்றி தெரியுமே. இதற்கு அவள் ஒன்றும் சொல்லவில்லை. இரண்டு பேர், ஒன்று அவள், மற்றொன்று அந்த முன்னவள் சாரதா. ஒரு நாளா ரெண்டு நாளா? இரண்டு ஆண்டுகள் சாரதாவுடன் வாழ்ந்து இருக்கிறார் அவர். ஊரே அதிசயிக்கும்படி அத்தனை லட்சிய தம்பதியாக அவர்கள் வாழ்ந்தார்களாம். சாமான்னா அப்பாவுடன் இதை பற்றி பேசிக்கொண்டு இருந்ததை வசந்தியை கேட்டிருந்தாள். அப்படிப்பட்ட வாழ்க்கையையோ அல்லது அதில் அவரோடு இணைந்து நின்ற சாரதாவையோ அவரால் எப்படி மறக்க முடியும்? எத்தனை நாட்கள் ஆனால் தான் என்ன? அவர் அதை மறக்க வேண்டும் என்று நினைப்பதில் தான் என்ன நியாயம் இருக்கிறது? எல்லாம் தெரியத்தான் செய்கிறது வசந்தியின் மனதுக்கென்றாலும் சில சமயங்களில் இந்த உறுத்தல் ஏன்? திடீரென்று அவளுக்கு ஒரு சந்தேகம். அவளிடம் கொண்டிருந்த அளவு அன்பு இவருக்கு என்னிடம் இருக்குமா? இதை எப்படி அளந்து கணிப்பது? அவளிடம் அவருக்கு இருந்த அன்பை விட என்னிடம் அதிகமாகத்தான் இருக்க வேண்டும், இருந்தாக வேண்டும். இது அவள் மனம் தனக்குத்தானே கூறிக்கொண்ட முடிவு. அவரிடமே கேட்டுவிட்டால் என்ன என்று ஒரு கணம் தோன்றியது. அப்புறம் என்னவோ அது உசிதமாக படவில்லை. புறப்படும் பொழுது இருந்த குஷியை காணோமே என்று அவளது மௌனத்தை குலைத்தான் அவன். பேசிண்டே வந்தால்தான் குஷின்னு அர்த்தமாக்கும். இல்லை, மௌனமாக வந்தால் மனசு சரியில்லைன்னு அர்த்தம். வசந்தியை மனைவியாக ஏற்றுக்கொண்ட பின்பு இரண்டு பேரும் தனியாக எங்கே நடந்து போயிருக்கிறார்கள்? பின்னே அவருடைய இந்த கணிப்பு எந்த அனுபவத்தின் அடிப்படையில் எழுந்தது? சாரதா மௌனமாக வந்தால் அவளுக்கு மனது சரியில்லை என்று அவர் அனுபவத்தால் உணர்ந்திருக்கிறார். அந்த அனுபவம் தான் இப்போது பேசுகிறது.
முந்தைய வாழ்வின் அடிப்படைதான் அவரது இன்றைய எண்ணங்களுக்கு ஆதாரம். வசந்தி கூட அவரை பொறுத்த வரையிலும் சாரதாவின் சாயைதானோ? தியேட்டர் வந்துவிட்டது. அவள் எண்ணங்கள் மேலே தொடராமல் நின்றன. படம் இன்னும் ஆரம்பிக்கவில்லை, பார்த்தாயா? என்னமோ பறந்து தவித்தாயே. அவள் கை மணிக்கட்டை பார்த்தாள். மணி சரியாக ஆறரை. படம் வந்து மூன்று நான்கு வாரங்கள் ஆகிவிட்டிருந்தபடியால் முதல் வகுப்பில் அவ்வளவாக கூட்டமில்லை. வசதியாக உட்கார இடம் கிடைத்தது. எத்தனையோ முறை பார்த்து பார்த்து அலுத்து போன விளம்பர படங்கள் திரையிலே ஓடிக்கொண்டு இருந்தன. இந்த மாதிரி ஒரு நிலை உனக்கு ஏற்படும் என்று இரண்டு வருஷங்களுக்கு முன்னால் நீ நினைத்திருப்பாயா என்று கேட்டான் அவன். அவளது கையை மெல்ல அழுத்தி கொண்டே அவள் பெருமூச்செறிந்தாள். அவர் இன்னும் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் தான் இருக்கிறார் என்றாலும் இப்போது அவர் கேட்பது அவளை பற்றி அல்லவா? அந்த வரைக்கும் அவளுக்கு சற்று நிம்மதியாக இருந்தது. இல்லை என்று முணங்கினாள். சாமண்ணா வந்து அப்பாவிடம் என்னை பற்றி சொன்ன பொழுது நீ என்ன நினைத்தாய்? இந்த கேள்வியை அவளிடம் கேட்க வேண்டும் என்று சுதாகர் எத்தனையோ முறை நினைத்திருக்கிறான். இப்போதுதான் கேட்க முடிந்திருக்கிறது. அவள் அவனுக்கு உடனே பதில் சொல்லவில்லை. அவனது கை விரல்களை நெருடி கொண்டு பெருமூச்சு எறிந்த வண்ணம் மௌனமாக உட்கார்ந்திருந்தாள். என்ன வசந்தி? ஒன்றுமில்லை. ஒன்றுமில்லை என்றால் ஒன்றுமே நினைக்கவில்லையா? அவள் திரும்பி அவன் முகத்தை பார்த்தாள். தியேட்டரினுள் பரவியிருந்த அரை இருட்டில் அவன் கண்கள் ஆவலுடன் ஒளிர்வதை அவள் கண்டாள். நான் அதை சொல்லவில்லை. பரவாயில்லை, இப்போ அதை சொல்லு. இருளிலே அவள் மெல்ல நகைத்தாள். அவன் கை அவள் உட்கார்ந்திருந்த நாற்காலியின் பின்னால் நெளிந்தது. அவள் கேசத்தை வருடிக்கொண்டு இருந்தது. அந்த ஸ்பரிசத்தில் அவள் ஒரு கணம் கண்ணை மூடிக்கொண்டாள். என் வாழ்க்கை மலரும் என்று நான் நினைத்ததே இல்லை. இந்த நாட்டிலே நம்முடைய சமூக சூழ்நிலையில் எனக்கு அப்படி ஒரு நம்பிக்கை ஏற்பட வழியே இல்லை. அப்பா மட்டும் அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருப்பார், உனக்கு ஒரு விடிவு இல்லாமல் எனக்கு ஒரு முடிவு இல்லை என்ற. அவருடைய நம்பிக்கை பொய்க்காமல் இருக்க நீங்கள் வந்து உதவினீர்கள். சாமண்ணா வந்து உங்களை பற்றி சொன்ன பொழுது லட்சிய பிடிப்புள்ள ஒரு ஆண்மகனாக உங்களை நினைத்து பார்த்தேன். அப்பாவின் நம்பிக்கையின் பலம் உங்களை என்னிடம் அழைத்து வந்தது என்று நினைத்து கொண்டேன். வேடிக்கை போல பிரமிக்கத்தக்க ஒரு மாறுதல் எவ்வளவு எளிதாக என்னுடைய வாழ்விலே ஏற்பட்டுவிட்டது. அவன் அவள் காதருகே குனிந்து மிகவும் மெல்லிய குரலில் கிசுகிசுத்தான். உனக்கு திருப்திதானே? தன் விரல்களை நெருடிக் கொண்டிருந்த அவன் கையை அழுத்தி பற்றி கொண்டாள் அவள். வெறும் வார்த்தையால் அந்த திருப்தியின் அளவை சொல்லிவிட முடியுமா? பரவசத்தில் அவள் உடல் லேசாக நடுங்கிக் கொண்டிருந்ததை அவன் கவனித்தான். அவளுடைய இந்த பரவச நிலை அவனுக்கு மிகவும் இதமாக இருந்தது.
உணர்ச்சி வசப்பட்டால் உனக்கும் உடம்பு நடுங்குகிறதே. இணைத்து பேசாமல் அவரால் இருக்கவே முடியாதோ? முடியவில்லையோ? எதற்காக இந்த உனக்கும்? சாரதாவுக்கும் உணர்ச்சி வசப்பட்டால் உடம்பு நடுங்கும் என்பதைத்தான் அவருடைய இந்த உனக்கும் உணர்த்துகிறது என்று அவளுக்கு புரிய வைக்கவா? இல்லை சாரதாவை போலவே நீயும் இருக்கிறாயே என்று மகிழ்கிறாரா? பக்கத்தில் அமர்ந்து இருப்பவர்கள் சூழ் கொட்டினார்கள். படம் ஆரம்பமாகிவிட்டது. இனி பேசினால் மற்றவர்களுக்கு இடைஞ்சலாக இருக்காம். அவன் திரையை பார்க்க தொடங்கினான். அவளும் தான். ஆயினும் மனதில் தெரியும் திரையிலே வேறு காட்சி அல்லவா தெரிகின்றன. அவள் வாழ்வின் திருப்பு முனைக்கு காரணகர்த்தாவான சாமண்ணாவின் நெடிய உருவம் அவள் மனத்திரையில் தெரிகிறது. முறத்தில் அரிசியை கொட்டி கல் பொறுக்கி கொண்டு அவள் வீட்டு தாழ்வாரத்தில் உட்கார்ந்திருந்தாள். உள்ளே கூடத்திலே ஊஞ்சல் ஆடும் முனங்கல் ஒலியோடு சாமண்ணாவும் அப்பாவும் பேசிக்கொண்டிருப்பது அவளுக்கு தெளிவாக கேட்கிறது. கை முறத்தில் அலைந்து கொண்டு இருந்தாலும் மனம் அவர்கள் பேச்சில் தான் லயித்திருந்தது. மதராசிலே எங்கள் தலைமை காரியாலயத்திலே பையன் சூப்பரண்டன்ட், தங்கமான குணம், நாலைந்து வருஷங்களாக எனக்கு நல்ல பழக்கம். மூணு வருஷமாச்சு அவன் மனைவி இறந்து போய். கல்யாணத்தை பற்றின சிந்தையே இல்லாமல் எதிலேயும் பற்று இல்லாத நிலையிலே வாழ்ந்துட்டு இருக்கான். நான் தான் வசந்தியை பற்றி அவனிடம் சொன்னேன். உங்களுடைய எண்ணத்தையும் சொன்னேன். பையன் லட்சிய பிடிப்பு உள்ளவன், எப்படியும் மசிந்து விடுவான் என்ற என் நம்பிக்கை வீண் போகவில்லை. நாளைக்கு பையனை அழைத்து வருகிறேன். வசந்திக்கு நல்ல காலம் ஆரம்பித்து விட்டது என்று வைத்துக் கொள்ளுங்களேன். சாமண்ணா கட்டியம் கூறின அந்த நல்ல காலம் வரத்தான் செய்தது. சுதாகர் அவளை பார்த்ததும் திருமணம் நடந்ததும் கனவில் நடந்தவை போல அத்தனை வேகமாக நடந்துவிட்டன. சாமண்ணாதான் எல்லோரையும் இயக்கி துரிதமாக காரியங்களை எல்லாம் நடத்தி வைத்தார். இந்த வாழ்க்கையை எனக்கு தந்தவர் சாமண்ணாதான் என்று சுதாகர் அடிக்கடி அவளிடம் சொல்வது உண்டு. இரண்டாம் திருமணமே வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டு இருந்த அவனை தன் சமத்காரமான பேச்சினால் அவர் எப்படி மசிய வைத்தார் என்று அவன் சொல்லி கேட்டிருக்கிறாள் அவள். இந்த உலகத்திலே நல்லவனாக உயர்வதற்கு இருக்கின்ற வசதிகளையும் வாய்ப்பையும் சந்தர்ப்பங்களையும் விட கெட்டவனாக ஆவதற்குத்தான் வசதிகளும் வாய்ப்பும் சந்தர்ப்பங்களும் நிறைய இருக்கின்றன. உன்னை மாதிரி அழகும் இளமையும் உள்ள வாலிபர்கள் ஒரு பெண் துணை இல்லாமல் இருப்பது உன் போன்றவர்களுக்கும் சமூகத்துக்குமே சந்தர்ப்ப கோளாறினால் ஆபத்தாக முடியும் என்று அவர் சொன்னதை சிந்தித்து சிந்தித்துத்தான் திருமணம் செய்து கொள்ள அவன் சம்மதம் தெரிவித்ததாக சுதாகர் சொல்லியிருக்கிறான்.
ஆயினும் என்னை கல்யாணம் செய்து கொள்ள அவர் சம்மதித்தது அவருடைய லட்சிய உள்ளத்தினால் தானே என்று நினைத்த பொழுது அவளுக்கு பெருமையாக இருந்தது. அவளும் அவரும் அப்பாவிடம் சென்னைக்கு புறப்படும் முன்னால் விடைபெற வந்திருந்த பொழுது கண்களிலே பொங்கும் நீருடன் அவர் கூறிய வார்த்தைகள் அவள் நினைவுக்கு வந்தன. சுதாகர், உனக்கு கணவராக அவர் கிடைப்பதற்கு நீ எவ்வளவோ புண்ணியம் செய்திருக்க வேண்டும் வசந்தி. என் காலம் முடிவதற்குள் உன்னை கைப்பிடிக்க ஒருவன் வருவானா என்று நான் மனதினுள் மருகிக்கொண்டே இருந்தேன். நான் கற்பனை செய்யாத அளவுக்கு ஓர் உயர்ந்த மனிதர் உனக்கு கிடைத்திருக்கிறார். அவர் மனம் போல நீ நடந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையையும் அவர் வாழ்க்கையையும் நீ மகிழ்ச்சியாக வைத்து கொள்ள வேண்டியது உன் பொறுப்பு. சுதாகர், உங்களுக்கு நான் ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. நீங்கள் தீர்காயுசோடு இருக்க வேணும், அவ்வளவுதான் சொல்லிவிட்டு குழந்தை போல அவர் தேம்பி அழுத காட்சி அவள் மனத்திரையில் இன்னும் ஆடுகிறது. திரையிலே எதிரே ஓடிக்கொண்டிருந்த படக்காட்சியை இத்தனை நேரமாக அவள் கண்கள் தான் வெறுமனே பார்த்து கொண்டிருந்தனவே தவிர அவள் மனம் பழைய நிகழ்ச்சிகளில் தான் மூழ்கி கிடந்தது. ஆனால் அவள் மனதையும் ஈர்த்து இழுக்கும் காட்சியாக திரையிலே ஒரு முகம் தெரிந்த பொழுது அவளுக்கு மெய் சிலிர்த்தது. கண்களை துடைத்து விட்டு கொண்டு பார்த்தாள். கையிலே மனமாலையுடன் மகிழ்ச்சி பொங்க முகத்துடன் வரும் அந்த நடிகனின் முகம், அந்த காட்சி, சிறுவனும் சிறுமியுமாக விளையாடி கொண்டிருந்த காட்சியின் தொடர்ச்சியாக அவர்கள் பெரியவர்களாயும் இணைந்து விளையாடுவதை சித்தரிக்கும் காட்சி அது. அவள் மனத்திரையில் மறுபடியும் சலனம். அவளுக்கு அப்போது பதினைந்து வயது இருக்கலாம். உலகத்தில் நிகழ்பவற்றுக்கெல்லாம் முழு பொருளும் தெரியாது போனாலும் அரைக்குறையாக எல்லாவற்றிலும் ஒரு ரசனையும் பிரமிப்பும் பிறக்கின்ற வயது அது. அப்போதுதான் அது நிகழ்ந்தது. திரையிலே தோன்றிய இதே காட்சி அவள் வாழ்விலே ஒரு முறை நிகழ்ந்திருக்கிறது. அப்போது அவள் அம்மா உயிருடன் இருந்திருந்தாள். சின்ன மலர் போல சிரித்து கொண்டு அவள் மனமேடையிலே உட்கார்ந்திருக்கிறாள். அவள் அருகிலே இந்த புதிய நடிகனை போன்ற சாயலுடன் அமர்ந்திருந்த விஜயன் அன்று அவள் கழுத்திலே மாலையிட்டான். கெட்டி மேளம் முழங்கியது. கனவு போல என்று தெரிந்தாலும் அந்த காட்சி பொய்யல்லவே. அந்த முகத்தை அவள் சரியாக கூட பார்க்கவில்லை. என்றாலும் கல்யாணம் நடந்துவிட்டது. கல்யாணமாகி இரண்டு நாட்களுக்கெல்லாம் அவன் புறப்பட்டு போய்விட்டான் பெங்களூருக்கு. இரண்டு மாதங்கள் கழித்து நாள் பார்த்து பெண்ணை வீட்டுக்கு அழைப்பதாக பையனின் பெற்றோர்கள் சொல்லிச் சென்றார்கள். ஆனால் அவர்கள் அவளை அழைக்கும் சந்தர்ப்பம் வரவில்லை. ஒரு வாரத்திலேயே எங்கேயோ கார் விபத்திலே விஜயன் இறந்து போன செய்தி அவளை தேடி கொண்டு வந்துவிட்டது. அது எத்தகைய பயங்கரமான செய்தி என்று அப்போது வசந்திக்கு தெரியவில்லை. எல்லோரும் வருந்தும்படியான துயரம் நேர்ந்து விட்டது என்ற அளவுக்குத்தான் அது அவள் நெஞ்சிலே அப்போது உறுத்தியது. ஆனால் அந்த அதிர்ச்சியை தாங்கும் வலு அவளை பெற்றவளுக்கு இல்லை.
தன் மகளின் கழுத்தில் ஏறிய தாலி கயிறு அதன் பொருளை அவள் சரியாக உணரும் முன்பே ஒரு வார காலத்திலேயே பறிக்கப்பட்டுவிட்ட இந்த கோரத்தை அவளால் சகிக்க முடியவில்லை. செய்தி கேட்டு மயக்கமுற்று கீழே விழுந்தவள் படுத்த படுக்கையாக இரண்டு மாதங்கள் இருந்தாள். அப்புறம் கண்களை மூடிக்கொண்டாள். வசந்தியை காப்பாற்றும் முழு பொறுப்பும் அவள் தந்தையின் தலையிலே விழுந்தது. அவள் கழுத்திலே தாலியை கட்டிவிட்டு போய் மண்டையை போட்டு விட்டவனுக்கு, அந்த விஜயனுக்காக வசந்தி வாழ்வு இழந்து நிற்பது அவருக்கு அர்த்தமற்றதாகப்பட்டது. பால் வடியும் மகள் முகத்தை பார்த்து மருகினார் அவர். அந்த ஊரிலே அவருக்கு நெருங்கிய நண்பர் சாமண்ணாதான். இதயம் திறந்த அவர் அவரிடம்தான் பேசுவார். மன வாழ்க்கை என்றால் என்ன என்று தெரியாத இந்த குழந்தையை விதவை என்று எப்படியப்பா கூப்பிடுவது? சந்தர்ப்பவசத்தால் ஏற்பட்ட ஒரு விபத்து, இவள் வாழ்விலே நடந்த அந்த கல்யாணம், அதற்காக இவளை வாழ விடாமல் அடிப்பது எந்த நியாயத்தில் சேர்ந்தது என்று அவர் சாமண்ணாவிடம் குமுறுவார். மகளுக்கு தெரியாமல் தான் அவர் பேசியதாக நினைத்து கொண்டிருந்தார். ஆனால் வசந்தி தூங்குவது போல கண்களை மூடிக்கொண்டு படுத்திருப்பாளே தவிர திண்ணையிலே அப்பா பேசுவதை காதை தீட்டிக்கொண்டு கேட்டுக்கொண்டே இருப்பாள். இப்படி காலப்போக்கில்தான் வாழ்வின் பயங்கரத்தை அவள் உணர்ந்து கொண்டாள். நீ சொல்லுவதெல்லாம் சரிதான், ஆனால் உன் பெண்ணை துணிந்து மறுமணம் செய்து கொள்ள யார் முன்வருவார்கள் என்றுதான் சாமண்ணா எப்போதும் சொல்லுவார். அப்படிப்பட்டவர் ஒரு நாள் வசந்திக்கு நல்ல காலம் வருகிறது என்று சொல்லிக்கொண்டு வந்து சேர்ந்தார். கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும் என்பார்கள். அதை போல ஒரு வழியாக சுதாகரை மாற்றிவிட்டேன். அவனும் அப்படி கல்யாணம் செய்து கொள்வதாக இருந்தால் ஒரு இளம் விதவையைத்தான் மணந்து கொள்வதாக இருக்கிறேன் என்று சொன்னான். வசந்தியின் கதையை நான் சொன்ன பொழுது உருகி போய்விட்டான். போங்கள் என்று சாமண்ணா அன்று கூறியவை இன்று போல காதிலே ஒலிக்கின்றன. அவளுக்காக அப்படி உருகிய சுதாகரை திரும்பி பார்த்தாள் வசந்தி. பரவியிருந்த மங்கிய ஒளியிலே அவன் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்து கொண்டிருப்பது தெரிந்தது. என்ன இது என்று பதறினாள் அவள். ஒன்றுமில்லை என்று கண்களை துடைத்து கொண்டான். ஏன் அழுகிறீர்கள்? அவன் முகத்தோடு நெருங்கி மெதுவாக கேட்டாள். பாவம், கார் விபத்தினால் அவளுடைய அழகிய முகம் எவ்வளவு விகாரமாக போய்விட்டது. அவனே அவள் முகத்தை பார்க்க பயப்படுகிறானே. என்ன சொல்லுகிறீர்கள்? நீ படத்தை பார்க்கவே இல்லையா? அப்பொழுதுதான் அவளுக்கு புரிந்தது. சில கணங்களாக அவள் சுற்றுப்புறங்களையே மறந்துவிட்டிருக்கிறாள். படத்திலே கவனம் நிலைக்கவில்லை. கனவு போல அவள் மனவெளியிலே தோன்றிய பூர்வாசிரம நினைவுகள் அவளை அப்படி ஆக்கிவிட்டது. திரையிலே தோன்றிய காட்சி ஒன்றின் விளைவாக கிளர்த்த நினைவிலே அவள் வாழாத வாழ்வின் தலைவனாய் ஒரு நாள் வந்து நின்று திடீரென்று அவளை சுற்றிலும் இருளை பரப்பிவிட்டு என்றோ மறைந்து போனவனின் முகம் ஏன் தெரிய வேண்டும்?
வாழாத வாழ்க்கையே இப்படியென்றால் வாழ்ந்த வாழ்க்கையின் நினைவு மறக்கக்கூடியதா? எங்கே நினைவு அப்படி என்று கேட்டான் அவன். என்னவோ யோசனை. பெண்களே இப்படித்தானோ அல்லது எனக்கு வாய்ப்பதுதான் இப்படியோ என்றான் அவன். இப்போது அவன் பேச்சு அவளுக்கு வித்தியாசமாக படவில்லை. பூர்வாசிரம நினைவிலிருந்து துறவிகளே தப்ப முடியாத பொழுது எல்லாவித ஆசாபாசங்களும் நிறைந்த நம்மால் சென்ற கால வாழ்வை அடியோடு மறப்பது சாத்தியமாகுமா என்று தனக்குத்தானே மனதுக்குள் சமாதானம் கூறிக்கொண்டாள் அவள். அன்பானவர்களே, பீஷ்மன் அவர்கள் எழுதிய பூர்வாசிரமம் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.